வணக்கம் நண்பர்களே. ஆக்சுவலாக ஃபோர் ஹவர்ஸ் பேக் நான் ஒரு வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக அதில் நம்ம டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் வந்து பெயில் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தவறான தகவலை வந்து உண்மையை நம்பி நான் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். பட் உடனடியாக நம்ம மக்கள், சார் இது ஃபேக் நியூஸ் சார், இந்த இதில் வந்து உண்மைத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கடுத்து நான் அதிலேயே கமெண்ட்ஸில் வந்து ரிப்ளை பண்ணியிருந்தேன். அதனோட உண்மைத்தன்மை எப்படின்னு சொல்லி நான் ஆராயிறேன். கண்டிப்பாக வந்து இது பொய்யான தகவல் அப்படின்னா மன்னிக்கவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். நம்ம என்கொயரி பண்ணதில் கண்டிப்பாக அது தவறான தகவலாக தான் தெரிஞ்சுது. ஸோ உடனடியாக உங்கள் கோரிக்கையை வந்து ஏற்றுக்கிட்டு நான் வந்து அந்த மெசேஜை வந்து டெலீட் பண்ணிட்டேன். கண்டிப்பாக இது ஒரு தவறான விஷயம்தான். இனி இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காமல் வந்து நம்ம சேனலில் வந்து பார்த்துக்கலாம். இந்த நேரத்துலையும் நமக்கு ஆதரவு தெரிவித்த, டீசெண்டாக நமக்கு வந்து கமெண்ட் பண்ண அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் மன்னிப்பையும் கேட்டுக்கிறேன். ஆக்சுவலாக நான் வேறு ஒரு விஷயம் வந்து மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அந்த டைமில் வந்து இமீடியட்டாக வந்து நமக்கு டைரக்டர்ஸ் பெயில் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே நானும் ஒரு நம்ம தகுந்த வட்டாரத்தில் வந்து நாமளும் கேட்டு தான் வந்து அந்த மெசேஜ் வந்து போட்டோம். பட் அதுவும் அவங்களுக்கும் வந்து ஒரு தவறான தகவல் தான் கிடச்சிருக்கும் போலிருக்கு. ஸோ இனி வரும் நாட்களில் வந்து அது நடக்காமல் வந்து பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக நான் மக்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்ச விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம கம்பெனிக்கு ஆதரவாகவும் எகென்ஸ்டாகவும் நிறைய விஷயங்கள் வந்து பேசப்படுது. அது அது சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து நிறைய குழப்பத்தில் வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்க குழப்பத்தை போக்கணும், அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ வந்து நான் போடணுன்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு விஷயம் கம்பெனிக்கு எகெயின்ஸ்டாக ஒருத்தர் வந்து தொடர்ந்து வந்து நம்ம வீடியோ போடுறாரு. கம்பெனி வந்து நிறையா ஸ்கேம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதுலேயும் வந்து பர்டிகுலராக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி வந்து ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு விஷயம். ப்ளஸ் வந்து இது வந்து அண்டர் பேண்ட் ஆக்டில் இந்த கம்பெனி வந்து செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனிக்கு எகெயின்ஸ்டாக இருக்கிறவங்க வந்து அதை வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இதில் ஒரு விஷயம் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இப்போது கலெக்ட் பண்ண அமௌண்ட்டை வச்சு அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி வந்து ஸ்கேம் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் உண்மை இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிகவும் குறைவு. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, த்ரீ இயர்ஸாக வந்து நம்ம கம்பெனிலேருந்து அமௌண்ட் பே அவுட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ மெம்பர்ஸ் இருக்கிறாங்க, இவ்வளோ கலெக்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு தான் அந்த அமௌண்ட் வந்து ஸ்கேமில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக, அதாவது த்ரீ மந்த்ஸ் அதாவது ஃபோர் மந்த்ஸ் பேக் வரைக்கும் நம்ம பே அவுட் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இப்போ பே அவுட் ரிலீஸ் ஆகிருக்கு அப்படின்னா அது எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க கம்பெனி அக்கௌண்ட்லேருந்து தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து அக்கௌண்டபுள். ஸோ அப்போ அவங்க சொல்கிற அளவுக்கு இந்த மாதிரி முறைகேடு தவறு நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. காரணம் வந்து கேட்டிங்கன்னா அந்த பே அவுட் ரிலீஸ் பண்ணதை நம்ம வந்து மெயின் காரணமாக வந்து நம்ம சொல்லலாம். அதுக்கடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, under banned act nineteen seventy எயிட்டில் இந்த கம்பெனி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது. ஸோ அதுவும் வந்து அவங்க ஒன்ஸ் வந்து தெரியப்படுத்திட்டாங்க, மக்களுக்கோ காவல்துறைக்கோ வந்து தெரியப்படுத்திட்டாங்க அப்படின்னா அதோடு அவங்களோட ஒர்க் வந்து முடிஞ்சிச்சு. இப்போ அவங்க ஒரு அவங்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்கு, அது வந்து தெரியப்படுத்துகிறாங்க, அதோடு வந்து அவங்க விட்டுறலாம். திரும்ப வந்து எகைன் திரும்ப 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 அதை வந்து ஸ்கேம் இவ்வளோ முறைகேடு நடந்திருக்குது, அவ்வளோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது இதை நம்பி இருக்கிற மக்கள் அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து அவங்க யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா எந்த சூழ்நிலையாவது கம்பெனி வந்து தொடர்ந்து நடைபெறணும், திரும்ப வந்து நமக்கு வந்து அந்த பே அவுட் வந்து வரணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் தொடர்ந்து இந்த மாதிரி ஸ்கேம் அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது அவங்க தான் கம்பெனி வந்து தொடர்ந்து நடக்குமா நடக்காதா அந்த மாதிரி ஒரு பயத்தில் வந்து மக்கள் வந்து இருக்கிறாங்க. ஸோ மக்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல வந்து பயப்படவே தேவையில்லை. ஒன்ஸ் வந்து இது வந்து காவல்துறைக்கு வந்து போயிடுச்சு, திரும்ப அவங்க என்கொயரி பண்ணுறாங்க. என்கொயரி பண்ணி முடிச்சுட்டு உண்மையாக அதில் என்ன நடக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக தெள்ள தெளிவாக நமக்கு வந்து தெரிய போகுது. ஸோ அங்கே தவறு எதுவும் நடக்கலை அப்படின்னா தொடர்ந்து வந்து கம்பெனி வந்து ரன் பண்ண போகிறாங்க, திரும்ப பே அவுட் வந்து வரப்போகுது. ஸோ இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். இது வந்து ஒரு பக்கம். அண்ட் then supporters supporters வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வீடியோஸ் வந்து போடுறாங்க. இதில் மெயினாக வந்து ம மக்களை வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அந்த கம்பெனிக்கு எகெயின்ஸ்டாக வந்து பேசுகிறாங்க இல்லைங்களா, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாம் போய் எல்லோரும் கம்ப கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து பரவுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கலெக்ட்ரேட்டில் போய் ஒன்றா சேர்ந்து மனுக்கள் கொடுக்கணும் அப்படிங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் ஏற்கனவே நம்ம எம்டி வந்து ஒரு டைம் வந்து பேசும்போதே வந்து சொல்லியிருக்காரு, நான் பண்ண ஒரே ஒரு தவறு கூட்டமாக போய் அந்த நீலாம்பூரில் வந்து கூட்டத்தை கூட்டினதை மட்டும்தான் என்னோடய தவறு, அந்த தவறை தவிர நான் வேறு எந்த தவறும் வந்து செய்யலை அப்படின்னு சொல்லி அவரே வந்து ஆதங்கப்பட்டு சொல்லியிருக்கார். ஸோ அவரே அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காரு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம கூட்டம் போடுறது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்துக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினைக்கிறோம். அதுலேயும் பர்டிகுலராக ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயத்தை உணர்வுபூர்வமாக எடுத்துக்காட்டு அதாவது எடுத்து சொல்லாமல், அதாவது நடைமுறைகளை வந்து செயல்படுத்தாமல் நாம் ஒருத்தரை பற்றி வந்து இது இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே போய் நம்ம சொல்லிட்டு இருந்தாலும் அது வந்து நடக்கவே நடக்காது. அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒருத்தர் வந்து இதை பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நாம் நூறு பேர் லட்சம் பேர் யாருக்கிட்ட எவ்வளோ பேர்கிட்ட போய் சொன்னாலும் அது வந்து எடுபடாது. பட் அந்த செயல்படுத்துகிற விஷயத்தை வந்து அவர் உணர்வுபூர்வமாக செயல்படுத்தி காட்டிட்டார் அப்படின்னா நாம் போய் லட்சம் பேர்கிட்ட போய் நம்ம நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பட் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இதை தான் நான் வந்து முன்னாடி வீடியோவிலே வந்து சொல்ல நினச்சிருந்தேன். பட் அது வந்து ஒரு தவறுதலாக வந்து ஒரு தவறான வீடியோ போட வேண்டியதாக போச்சு. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து நல்லா எனக்கு வந்து பைக் ஓட்ட தெரியும், நான் வந்து ஒரு நல்ல பைக் வந்து வச்சுருக்கேன், சூப்பர் பைக் வச்சுருக்கேன், நான் வந்து ரேஸில் கலந்துக்க போகிறேன், ரேஸில் கலந்துக்கிட்டு அதில் வர அமௌண்ட் வந்து உங்களுக்கெலாம் வந்து தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்காக ஒரு சம் அமௌண்ட்லாம் வந்து கலெக்ட் பண்ணுறாருன்னு வ வச்சுக்கோங்க. இப்போ அந்த இடத்துல அவருக்கு ஆப்போனண்ட்டாக இருக்கிறவங்க என்ன வந்து பண்ணுறாங்க அப்படின்னா, அவருக்கு வந்து பைக் ஓட்ட தெரியாது அப்படிங்கிறாங்க. அந்த பைக் வந்து பேண்டு பைக், அதாவது தடை செய்யப்பட்ட பைக்கு, அவர் ரேஸில் கலந்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அவரை சார்ந்த மக்கள் எல்லாமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவர் வந்து நல்லா பைக் ஓட்டுவார், அவர் வச்சுருக்க பைக் வந்து தடை செய்யப்பட்ட பைக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்கிறோம். இப்போ இந்த மாதிரி சொல்கிற சொல்கிறத விட, அதாவது நாம் வந்து நூறு பேர்த்துக்கிட்ட சொல்கிறோம், ஆயிரம் பேர்த்துக்கிட்ட சொல்கிறோம், பத்தாயிரம் பேர் லட்சம் பேர்கிட்ட வந்து நம்ம சொல்கிறத விட நம்ம சொல்கிறத யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. எப்போ வந்து நம்புவாங்க அப்படின்னா, அந்த உண்மையாலுமே அந்த பைக் ஓட்டுறாரு பார்த்தீங்களா, அவர் எல்லோரும் முன்னாடி ஓட்டி காட்டினால் மட்டும்தான் அந்த விஷயத்தை நம்புவாங்க. அதற்கான முழுமையான தீர்வு அப்போ தான் வந்து கிடைக்கும். அப்போ வந்து என்ன பண்ணணும், அவர் முதல்ல வந்து அந்த பைக் வந்து பேண்டு பைக் இல்லைங்கிறத ப்ரூஃப் பண்ணணும். அண்ட் then எல்லோரும் முன்னாடியும் வந்து ஓட்டி காட்டணும். இது ரெண்டும் நடந்துருச்சு அப்படின்னா நாம் அவருக்காக பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இதுதான் இங்கே நடந்துகிட்டு இருக்குது. இப்போ வந்து கம்பெனி மேலே ஒரு தவறான புகார் வந்து இருக்குது. அப்போ அந்த தவறான புகார் வந்து இருக்கும் பொழுது நாம் என்ன பண்ணுறோம், எங்கள் கம்பெனி அப்படி இல்லை, எங்கள் எம்டி சார் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம் என்ன பண்ணுறோம், லட்சம் பேர்கிட்ட வந்து நாம் பா சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். பட் அதை வந்து லட்சம் பேர்கிட்ட சொன்னாலும் சரி, பத்து லட்சம் பேர்கிட்ட வந்து சொன்னாலும் சரி, அதை கேட்குறதுக்கு யாரும் வந்து தயாராக இருக்க மாட்டாங்க. அது எப்போ நம்புவாங்க அப்படின்னா, நம்ம எம்டி சார் அதை வந்து ப்ரூஃப் பண்ணணும். கண்டிப்பாக வந்து அந்த பே அவுட் விஷயத்தை வச்சு அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து இல்லைன்னு சொல்லிட்டு ஈஸியாக நம்ம வந்து ப்ரூஃப் பண்ணிடலாம். ஏன்னா எல்லா அமௌண்ட்டும் அக்கௌண்ட்டில் வந்து போயிருக்கு. அக்கௌண்ட்டில் போனதால் எல்லாமே அக்கௌண்டபுள். அப்போ நம்ம எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கிறோம், நம்ம ப்ராடக்ட்ஸ் எவ்வளோ வந்து சேல் ஆகிருக்கு, அதில் எவ்வளோ வருமானம் வந்திருக்கு, நம்ம மக்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து மெம்பர்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்கோம், இது எல்லாமே பேலன்ஸ் ஷீட்டில் வந்து வந்துடும். ஸோ அது வந்து ஒரு மேட்ரே கிடையாது. நம்ம வந்து அந்த இவ்வளோ ஸ்கேம் நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து ஈஸியாக வந்து நம்ம ப்ரூவ் பண்ணிடலாம். ஒரே ஒரு விஷயம் நம்ம வந்து தெளிவான விளக்கம் கொடுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஏற்கனவே நான் வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறேன். ஸோ நம்ம company under banned act nineteen seventy eight அந்த இதில் இருக்கா இல்லையா, அதுக்கு தெளிவான விளக்கம் வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப ஈஸியாக வந்து இந்த விஷயம் வந்து முடிஞ்சிடும். இதுக்கடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எம்டி சார் வந்து செவன் டேஸ் கஸ்டடியில் எடுத்திருக்கிறதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து அப்போ ஒரு சிலர் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, அவரை வந்து என்ன பண்ணுவாங்க, எது பண்ணுவாங்க அப்படின்லாம் வந்து கொஸ்டின்ஸ் வந்து வருது. நமக்கே வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து என்ன சார் நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றுமே நடக்காது, யாருமே பயப்பட தேவையில்லை. ஆக்சுவலாக வந்து அவராக தான் போய் சரண்டர் ஆகியிருக்காரு, யாரும் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணல, இவராக போய் சரண்டர் ஆகியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது விசாரணைங்கிறது பக்கா ஜென்யூனாக தான் நடக்கும். அவர் எம்டி சாருக்கு மேலே எது எதுவுமே வந்து பயப்படக்கூடிய அளவுக்கு வந்து எந்த விஷயமும் நடக்காது. சரியா? அப்போது அவர் வந்து எம்டி சார் வந்து அந்த என்கொயரியில் தெளிவான விளக்கங்கள், ஏற்றுக்கொள்ளக்கூடிய விளக்கங்கள் வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக நாம் வந்து எல்லாருக்கிட்டேயும் வந்து நம்ம கம்பெனி வந்து சூப்பர் கம்பெனி அது இதுன்னு சொல்லி நாமளாக வாலண்டியராக போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவரே வந்து தெளிவுபடுத்திட்டார் அப்படின்னா மக்களே கண்டிப்பாக இது நம்பர் ஒன் கம்பெனி, நல்ல கம்பெனி அப்படின்னு சொல்லி மக்களே புரிஞ்சுக்குவாங்க. மக்களே புரிஞ்சுக்கிட்டு நமக்கு ஆதரவு தெரிவிச்சிருவாங்க. அப்படி இருக்கிறம்போது நம்ம தேவையில்லாமல் ஒரு ச அந்த ஆப்போனன்ட் பார்ட்டி மேலே வந்து ஒரு போய் கேஸ் கொடுக்குறது, இந்த மாதிரி மனு கொடுக்குறது, இதெல்லாம் வந்து ஒரு தேவையில்லாத விஷயம். இப்போ வந்து ஆப்போனன்ட் பார்ட்டி வந்து நம்ம ஒரு புகார் வந்து கொடுத்துருக்காங்க, அதை வந்து காவல்துறை யூஓடபிள்யூ விசாரிக்க போகிறாங்க. விசாரணையின் முடிவில் அந்த புகார் வந்து தவறான புகார் அப்படின்னு சொல்லி அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா நாம் எதுவுமே பண்ண தேவையில்லை. அவங்களே வந்து எகைன் வந்து ஆப்போனன்ட் பார்ட்டிக்கிட்ட நீங்கள் எப்படி வந்து இந்த மாதிரி ஒரு தவறான புகார் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து கேட்க போகிறாங்க. ஸோ இதுதான் வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ இந்த டைமில் நாம் தேவையில்லாமல் அது நடக்குமோ இது நடக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு தேவையில்லாத ஒரு மன உளைச்சலை வந்து நாமளே ஏற்படுத்திக்கிட்டு தேவையில்லாமல் வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, இந்த மாதிரி கூட்டம் போடுறது, அந்த இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு நம்ம ஒர்க்கு என்னவோ அதை வந்து நாம் பாட்டுக்கு பார்த்துட்டு இருந்தால் அது போல் தன்னை போல் என்ன நடக்கணுமோ அது வந்து நடக்கும். கண்டிப்பாக தெளிவான விளக்கங்கள் கொடுத்துட்டாரு அப்படின்னா நம்ம கம்பெனி மேலே இருக்கிற எல்லா விஷயங்களும் மறைஞ்சு போயிடும். ஸோ அதை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. இதை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன் நான். ஸோ யாரும் வந்து பயப்பட வேணாம், யாருக்குமே வந்து எந்த விதமான பயமும் இல்லாமல் தெளிவாக இருங்க. மீண்டும் வேறு ஒரு அப்டேஷனில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.